எல்லா லோட்டஸுமே நிறைய பூத்துட்ருக்கு. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ரீபாட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்படி வந்து நம்ம ரீபாட் பண்ணி நம்ம வச்ச லோட்டஸோட Tuber எடுக்கிறது, அதுதான் நம்ம வந்து ஃபுல்லாக இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி. இதில் பாருங்கள், எல்லாம் பூத்து முடிச்சிருச்சு. இது பிங்க் ஜூபிட்டர், எல்லாம் பூத்து முடிச்சிருச்சு. ஃபுல்லாக இலையும் இதாகிடுச்சு, ஃபுல்லாமே வெட்டி விட்டுட்டேன். அடுத்து வந்து இதை நம்ம ரீபாட் தான் பண்ண போகிறோம். முதல்ல வந்து சென்டரில் கை விட்டு நம்ம பார்க்கணும், Tuber வந்து இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. இதில் Tuber நல்லாவே ஃபார்ம் ஆகியிருக்கு. ஏன்னா அடுத்து க்ரோத் வந்து நின்றுச்சு. நம்ம எடுத்து ரீபாட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து நம்ம வந்து திரும்ப ரீபாட் பண்ணி வச்சோமாக்கும் நிறைய நம்மளுக்கு பூக்கும், கிழங்கும் கிடைக்கும். பிங்க் ஜூபிட்டரோட கிழங்கு அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். அதேமாரி அமெரிக்க மல்லியா, இன்னும் வந்து பிங்க் டைமண்ட் எல்லாமே இருக்குது, ரெடியாக இருக்குது, வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த சைடில் வந்து இப்படி நம்ம விட்டு பார்க்கணும். பாருங்கள், கிழங்கு ப்ளஸ் ரன்னரோட இருக்குது. இல்லை இதில் வந்து கிழங்கு இல்லை, நம்மளுக்கு கிழங்கு அளவாக கிடச்சிருக்கு, ரன்னர் நிறைய இருக்குன்னா இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வச்சோம் பார்த்திங்களா, அதோட கிழங்கு நம்ம ஃபஸ்ட்டு வச்சதுல இருந்து தான் ரன்னர் ஓடி நம்மளுக்கு பெரிய கிழங்கு வைக்கும். இதில் பாருங்கள், இந்த கிழங்கு வந்து செத்துரும். செத்துட்டு இதில் இருந்து தான் இதை சாரை குடிச்சு குடிச்சு பெரிய அந்த இதாகவே வளர்ந்து வரும். இப்போ சைடில் இப்படி டப்போட சைடில் பாருங்கள், லைட்டாக இப்படி அலம்பி விட்டுட்டு ஒடிஞ்சிடாத அளவுக்கு அந்த குருத்தும் ஒடிஞ்சிடக்கூடாது நம்மளுக்கு. இதை தண்ணியை பூரா எடுத்துகிட்டு கூட நம்ம ஃபில்டர் பண்ணி வைக்கலாம். இப்போ இந்த டப்பில் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆகிருச்சு Tuber. இப்போ இதில் இருக்க தண்ணியை ஃபில்டர் பண்ணிடலாம். அப்படியே டப்போட சாய்ச்சி விட்டுலாம், டப்பு உடஞ்சிருமோன்னு ஒரு பயம். இப்போ இதில் இருக்க தண்ணியை ஃபுல்லாமே நம்ம எடுத்துட்டோம். எடுத்துட்டு இந்த ஓரத்தில் கை விட்டு பார்க்குறோம். இங்கே பாருங்கள், அந்த ரன்னர்ஸ் கிழங்கெல்லாம் நிறைய தெரியுதுங்களா? இதை வந்து அப்படியே கவுத்தி விடுறோம் நம்ம வந்து. ஏன்னா நான் டப்பில் அந்த கிழங்கு ஒடிஞ்சிருன்றதுக்காக நீ கமுத்தாமல் எடுத்தேன். இதை மெதுவாக நம்ம கீழே கவுத்துட்டு தண்ணி வச்சு க்ளீன் பண்ணியே எடுத்துடலாம். கமுத்திட்டோம். இப்போ தண்ணி விட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு நிறைய கிழங்கு கிடச்சிருக்கு இதில்.
இதை என்ன பண்ணலாம், அப்படியே மெதுவாக அந்த க்ரோத் டிப் ஒடிஞ்சிடக்கூடாது, மெதுவாக எடுத்து வேறு ஒரு டப்பு தண்ணியில் போட்டு வச்சிடலாம், உடஞ்சிடாத அளவுக்கு. இப்போ இதில் நம்ம மாற்றிட்டோம். இதை இன்னும் வேறு தண்ணியில் வச்சு க்ளீன் பண்ணி ஒவ்வொரு நமக்கு தேவையான டியூபர்ஸ் ஃபுல்லாக பாருங்கள், இப்படி ஒவ்வொரு டியூபராக பெரிய பெரிய டியூபராக அந்த க்ரோத் டிப்பு உடஞ்சிடாத அளவுக்கு கட் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், நம்ம கொஞ்சம் கழுவி எடுத்தாச்சு. இதில் இருக்க டியூபரை வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். நானே வீடியோ எடுத்துகிட்டு நானே கட் பண்ணி எடுக்கணும், அதான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா பெரிய டியூபருங்க எல்லாமே. பாருங்கள், உடஞ்சிராத அளவுக்கு நம்ம மெதுவாக திருப்பி வச்சுருக்கேன். இது இன்னொரு இதில் நல்ல தண்ணியும் வச்சுருக்கேன். இது ஆர்ஓ வாட்டர் நான் வச்சுருக்கிறது. இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை கட் பண்ணி இந்த கட்டர் வச்சு தான் கட் பண்ணி எடுக்க போகிறோம். இது நல்லா பெரிய டியூபராக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு க்ரோத் டிப் இருக்குது, இங்கேன்னு ஒன்று இருக்குது, இங்கேன்னு ஒன்று இருக்குது. இது நல்லா பெரிய டியூபர். இதை ஒரு இடத்துல நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நல்லா பெரிய டியூபராக இருக்கா, இங்கனக்குள்ளே கட் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா சூப்பர் டியூபர், பெருசு அழகாக இருக்குது. பாருங்கள், 3 க்ரோத் டிப் நல்லா பெரிய டியூபராக இருக்குது. தண்ணியில் போட்டு வச்சிடலாம். வெயில் படுற மாதிரி தண்ணியில் போட்டுடணும். இது அடுத்த டியூபருங்க. அடுத்த டியூபர் இதுவுமே நல்ல பெரிய டியூபர். நம்மளுக்கு கட்டர் வச்சுருக்கு பாருங்கள். இதை இங்கே கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இது ஒரு நல்ல பெரிய டியூபர். அதே மாதிரி 3 க்ரோத் டியூப் நம்மளுக்கு இருக்குது. 3 4 இருக்குது பாருங்கள். 1 2 இங்கே 1 3, இதில் 1 4. இங்கே நல்லா பெரிய பெரிய டியூபர், சூப்பர் டியூபர் கிடச்சிருக்குங்க. வெயிட் பண்ணாலும் ரொம்ப நல்ல டியூபர் கிடச்சிருக்கு. அடுத்து இங்கே பாருங்கள், இங்கே இது மெதுவாக நம்ம எடுக்கிறப்ப ரொம்ப மெதுவாக எடுக்கணும். ஏன்னா அதோடு சேர்ந்து நிறைய வரும். நம்ம மெதுவாக எடுக்கணும். பாருங்கள், இங்கே வருது, கட் பண்ணிடலாம்.
இலை இருக்குது. அது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த இதுங்க. நம்ம ஃபஸ்ட்டு இதில் தான் வச்சோம். இதுதான் நம்ம வாங்கி வச்ச டியூபர். அதிலேருந்து தான் நம்மளுக்கு இவ்வளோ ஒரு அறுவடை கிடச்சிருக்கு. கிழங்கு நிறையாவே கிடச்சிருக்கு. அடுத்து கொஞ்சம் குட்டி குட்டி டியூபர் ரன்னர் வந்து கொடி நிறையா இருக்குது. ஆனால் அதில் வந்து கிழங்கு அவ்வளோவாக இது பண்ண மாதிரி தெரியல. பாருங்கள், இதில் இருக்கா? இதில் இல்லைங்க. இது இந்த ஒரு சின்ன டியூபர் கிடச்சிருக்கு. அதை வந்து கட் பண்ணிடலாம். ரெண்டு க்ரோ டிப் இருக்குங்க. அடுத்து இங்கே பாருங்கள், இங்கே நான் கட் பண்ணிடலாம். இங்கே நான் கட் பண்ணிவிட்டு ஒரு டியூபரோட ஒரு இலை, ஒரு டியூபர், ஒரு கிழங்கு இந்த இருக்குது. இங்கே இதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்ச டியூபர்ஸ். இப்போ அப்புறம் இது எல்லாம் ரன்னர் தாங்க. இது ஃபுல்லாக ரன்னர் தான். இதை வந்து கட் பண்ணி எடுக்க முடியல. ஃபுல்லாக கொடி மட்டும் தான் ஓடி இருக்குது. உள்ள முளைப்போ எதுவும் இல்லை. இதை வந்து தண்ணி ஊற்றி வெயிலில் போட்டு வச்சு பார்க்கலாம். இதில் ஒரு சின்ன ஒரு குட்டினூன்னு ரன்னர், அதாவது நம்ம முதல்ல வச்சோம் பார்த்தீங்களா, அதோட இந்த இருக்குது பாருங்கள். இதுதான் தொடக்கம். இந்த இது ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் இன்னொரு இந்த இருக்குது பாருங்கள். இது ரெண்டு தான் இருக்குது. இதை வச்சு நம்ம உருவாக்கிக்கலாம். இந்த இருக்குது பாருங்கள், இதில் ஒன்று, அப்புறம் இதில் ஒரு சின்னது இருக்குது. 3 இடத்துல இருக்குது. இதை அப்படியே வந்து நம்ம டப்பில் இறக்கி வச்சிடலாம். நல்லா அது க்ளீன் பண்ணிவிட்டு எப்பயும் போல் நம்ம நடவு செய்கிற மாதிரி இதை நடவு செஞ்சோமாக்கும் நமக்கு வீட்டுக்கு நம்ம வச்சுக்கலாம். நம்ம வச்சுக்கிட்டு இதில் உற்பத்தி பண்ணி கொண்டு வந்துக்கலாம். இது நமக்கு கிடைச்ச டியூபர்ஸ்ங்க. பாருங்கள், யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கிடலாம். இங்கே பாருங்கள், சூப்பர் டியூபர், நல்ல டியூபர். இது ஒன்று. இங்கே பாருங்கள், நல்ல பெரிய டியூபருங்க இருக்குதுல. 2 டியூபர், ரெண்டுமே நல்ல பெரிய டியூபர் கிடச்சிருக்கு. அப்புறம் ஒரு குட்டி டியூபர், ஆனால் க்ரோ டிப் 3 இருக்குது பாருங்கள். இதுவும் கொஞ்சம் பெரிய டியூபர் தான், நல்ல பெரிய டியூபர் தான், 3 இருக்குது. இது ஒரு சின்ன டியூபர் இருக்குது. இதுவும் நல்ல டியூபர் தான். இங்கே பாருங்கள், இது இருக்குது. வேணுன்றவங்க இதை நீ திரும்ப வந்து நம்ம தண்ணி மாற்றணும். தண்ணி வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை நல்ல தண்ணியில் மாற்றி மாற்றி வெயிலில் போட்டு வச்சிட்டோமாக்கும் நல்லா ஸ்ப்ரவுட் ஆக்கி இப்படி நல்லா பெரிய இலை வர ஆரம்பிச்சிடும். இலை வந்தோன்னா நம்ம சேலுக்கு கொடுத்துடலாம். யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.